கமுதி மத்திய ஒன்றிய திமுக சார்பில் துணை முதல்வர் பிறந்தநாளை முன்னிட்டு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்கப்பணம் மற்றும் 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான போட்டித் தேர்வுக்கான பயிற்சி புத்தகம் பிரபு ராஜகண்ணப்பன் வழங்கினார்.
கொடியசைத்து தொடங்கி வைப்பார்கள். அனைத்து ஒன்றிய கழக செயலாளர் முதுகுளத்தூர் தொகுதி சார்பாகவும் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட தொகுதியில் இருந்து வருகை புரிந்துள்ள அனைத்து ஒன்றிய கழக செயலாளர்களையும் நமது மத்திய ஒன்றிய கழகத்தின் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி மத்திய ஒன்றிய திமுக சார்பில் துணை முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு ஒன்றிய செயலாளர் சண்முகநாதன் ஏற்பாட்டில் 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற மாரத்தான் போட்டி நடைபெற்றது. கமுதி கோட்டைமேடு பகுதியில் இருந்து 10 கிலோமீட்டர் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு போட்டியை பிரபு ராஜகண்ணப்பன் தொடங்கி வைத்தார். இந்த போட்டியில் முதல் 3 இடங்களை பிடித்த வீரர்களுக்கு கோப்பை, சான்றிதழ் மற்றும் முதல் பரிசாக 15,000, இரண்டாம் பரிசாக கோப்பை, சான்றிதழ் 10,000, மூன்றாம் பரிசாக கோப்பை, சான்றிதழ் 5,000 பரிசாக பிரபு ராஜகண்ணப்பன் வழங்கினார். மேலும் சிறப்பு பரிசாக 20 பேருக்கு தலா 1000 ரூபாய் வழங்கப்பட்டது. அதிர்ஷ்டசாலி பரிசாக 3000, 2000, 1000 என 3 பேருக்கு வழங்கினர். மேலும் போட்டியில் கலந்து கொண்ட 300க்கும் மேற்பட்டோர் அனைவருக்கும் போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புத்தகங்கள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் ஜெயபால், சண்முகம், பூபதி மணி, கோவிந்தராஜ், அண்ணாமலை, கமுதி ஊராட்சி ஒன்றிய துணை சேர்மன் ஐயனார் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள், வீரர்கள் கலந்து கொண்டனர்.
யார் முன்னாடி செல்லு?
இந்த மாபெரும் மாரத்தான் போட்டியில் இரண்டாவது மூன்றாவது பரிசை பெற்ற ரஞ்சித் குமார் திருச்சி அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த மாபெரும் மாரத்தான் போட்டியில் சிறப்பாக நிறைவு செய்த 20 நபர்களுக்கு சிறப்பு.
கமல் செல்வன் காஞ்சிபுரம் தயாரா இருங்க. அதுக்கடுத்து தயாசாகர் மதுரை. தினேசான் ஈரோடு. சத்யேந்திரனே தினேசான் அதான். தினேசான் ஈரோடு. திருப்பதி திருப்பத்தூர். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் அளவில் புத்தகங்கள் வழங்கப்படுகிறது. ஒரு ஒரு வாங்க, அனைவருக்கும் இருக்கு. பையன் வாங்க, அப்பதான் பாக்குறதுக்கு அந்த போட்டோ எடுக்கிறதுக்கு கரெக்டா கொடுங்க. சீப்பஸ்டா கொடுங்க புக்கை, அங்க கொடுத்துடாதீங்க. என்ன ஒவ்வொருவரா வாங்க, கூட்டமா வேணா பையன் வாங்க, அனைவருக்கும் புத்தகம் வழங்கப்படும்.